என்னங்கத்தான்?
ஆறு பேர் சேர்ந்தா லட்டை உருட்டுறியா?
ஆமாங்கத்தான். ஆறு லட்டு அவ்வளோ பெருசு இல்லை, ஆறு பேரும் சேர்ந்து ஆறு லட்டு பிடிக்கிறோம்.
எவ்வளோ பெரிய லட்டா? ஆ, லட்டு உருட்ட போகிற நீ ஏதோ ரோலர் ரோலர் வருதா?
இல்ல இல்ல கைதான்.
நாங்க தான் நாங்க தான்.
ஆ, இல்லை உருட்ட போகிற நீ எல்லாம் அதான் கேட்டேன்.
சூப்பரான லட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
மசாலா கூடவே கிடாரங்காய் வந்து வேக வச்சு நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். செமையாக இருக்குது தம்பி. நாக்கில் வச்சு ஊறுது ஊறுகாயை பார்த்தவனே.
சாம்பாருக்கு கூட்டு பொரியலுக்கெல்லாம் காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
என்னன்னே தெரியல தம்பி, கொஞ்ச நாளாக சைவமே வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ.
மக்கள்லாம் அசைவம் கேட்குறாங்க. கொண்டு போகிற நேரமெல்லாம் சாம்பார் தானே அப்படிங்கிறாங்க.
என்ன புரட்டாசி மாதம்னா புரட்டாசி மறந்துட்டு.
ஏதா புரட்டாசி பிறந்துட்டுனா எல்லாரும் விரதம் இருக்கிறது இல்லை தம்பி.
ஆ ஆ
நூற்றுக்கு பத்து பேர் தான் விரதம் இருப்பாங்க. புரட்டாசி விரதம் எல்லாரும் இருக்கிறது இல்லை.
ஆ.
கோவிந்தசாமி நாகம்பா அவங்க கு பேர பிள்ளையோ இப்போ புள்ள விட்டாலும் நல்லா இருக்கணும்.
இதில் ஒழுவா போகுது.
நாகம்பாள் கோவிந்தசாமி அவங்க ரொம்ப நல்லா இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு அறுபது எழுபது பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், சாம்பார், முட்டைக்கோஸ் கூட்டு, உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம், வடை, பாயசம், லட்டு, ஊறுகாய், மோர், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த தாத்தா கோவிந்தசாமி, பாட்டி நாகம்மாள், தங்களுடைய பேர குழந்தைகள் சாதனாஜி மகேந்திரன், ஆதிராயன் மகேந்திரன், துரு வெற்றிவேல், ஆரியன் வினோத், பிரசாத் வினோத் மற்றும் லட்சணா விஜேந்திரன். இவர்கள் எல்லா செல்வமும் வளமும் நலமும் பெற்று வாழ்த்துபவர்கள் பெற்றோர்கள் மகேந்திரன் ராதிகா, விஜேந்திர ஏமலதா, புவனேஸ்வரி வினோத். இவங்கெல்லாம் வந்து நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பேர குழந்தைகள் நல்லா இருக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுத்த அனைத்து குடும்பத்துக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற குடும்பங்க எல்லாம் நல்லா இருக்கணும். அவங்க பேரன் பேத்தி புள்ள குட்டி எல்லாம் நோய் நொடி இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
மனிதருக்கு வந்து போதும்னு மன நிறைவு கொடுக்கறது வந்து வந்து சாப்பாடு தான். பாக்கி எந்த பொருள் கொடுத்தாலும் பத்தாதுன்னு தான் சொல்லுவாங்க. சாப்பாடு மட்டும்தான் கொடுத்தோம்னா அந்த அளவுக்கு ஒரு வய ஒரு அளவுக்கு மேலே போதும்னு சொல்லிடுவாங்க.
இன்றைக்கி சாப்பாடு கொடுக்குற GIVINDASAMYNAGAMMAL குடும்பம் நல்லா இருக்கும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
GIVINDASAMYNAGAMMAL குடும்பம் எந்த நோய் நொடி இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும். அவங்க பிள்ளை குட்டி பேரன் பேத்தி எல்லா பேரும் நோய் நொடி இல்லாமல் அவங்க நல்லா இருக்கணும். பல வருஷம் இதே மாதிரி மக்களுக்கு இல்லாத ம மக்களுக்கு அவங்க செய்யணும்னு அவங்க வாங்கி கொண்டு சமைச்சு எல்லாருக்கும் போடணும்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
ஒரு நிமிஷம்
சாம்பாருக்கு கூட்டு பொரியலுக்கெல்லாம் காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
கொலை போட்டாச்சு. சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்பு விட வெந்நீர் எடுத்துக்கலாம். இப்போ என்னன்னே தெரியல தம்பி, கொஞ்ச நாளாக சைவமே வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ.
மக்கள்லாம் அசைவம் கேட்குறாங்க. கொண்டு போகிற நேரமெல்லாம் சாம்பார் தானே அப்படிங்கிறாங்க.
என்ன புரட்டாசி மாதம்னா புரட்டாசி மறந்துட்டு.
ஏதா புரட்டாசி பிறந்துட்டுனா எல்லாரும் விரதம் இருக்கிறது இல்லை தம்பி.
ஆ ஆ
நூற்றுக்கு பத்து பேர் தான் விரதம் இருப்பாங்க. புரட்டாசி விரதம் எல்லாரும் இருக்கிறது இல்லை.
ஆ.
சாம்பாரா அப்படிங்கிறாங்க கொண்டு போனோடனே. அதனால கொஞ்சம் அதான் அசைவம் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் மக்களுக்கு. கொண்டு போய் கொடுக்குறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக வந்து வாங்குங்க.
கவிச்சி அடித்தா தான் மக்களுக்கு பிடிக்குது.
ஆமாம், கவிச்சு இருந்தால் தான் கேட்குறாங்க.
காயெல்லாம் வெட்டிட்டு காமிக்கிறோம்.
உலக காஞ்சிடுச்சு, அரிசி கழுவ போகிறோம்.
என்ன சாப்பாடுங்க?
வெள்ளை சாப்பாடு
சாம்பார் வைக்கிறதுக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு பருப்பு தக்காளி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். அது கூட
உலகம் நல்லா கொ கொதிச்சுட்டு அரிசி சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு பருப்பு தக்காளி கூடவே சின்ன வெங்காயம் வெள்ளை பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
உளுந்து வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. உளுந்து மாவு பதிஞ்சுக்கிட்டு காமிக்கிறோம்.
எல்லாம் வெட்டியாச்சுங்க. சாம்பாருக்கு காயெல்லாம் வெட்டிட்டாங்க. கூட்டு பொரியலுக்கு வெட்டிட்டு
அந்த இடத்துல சோறு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் சாம்பாருக்கு பருப்பு வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வடைக்கு எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. இதில் பாயசம் வச்சுக்கிட்டு இருக்கோம். பால் பாயாசத்துக்கு வந்து பால் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அது கூட சேமியா சேர்த்துக்கலாம். பாயசத்துக்கு வந்து சேமியா நல்லா கொதிச்சுட்டு அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம்.
வடை மாவெல்லாம் பதுத்தாச்சு. ஒரு வடை போட்டு பதுக்கிறோம்.
சாம்பாருக்கு வந்து பருப்பு தக்காளி வெங்காயம் போட்டாலும் ஒரு அரை வெக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்ச கலந்த காய்கறியில் வச்சு சேர்த்துக்கலாம்.
என்ன காய்?
காய் புல்லாயிட்டு லோடு.
வடை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு வடை.
காய்கறிலாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டைக்கோசு கூட்டுக்கு முட்டைக்கோசு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டைக்கோசு கூட பாசி பருப்பு மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் கலந்து வேக வச்சுக்கலாம்.
முட்டைகோஸ் கூட்டுக்கு முட்டைகோஸ் மஞ்சத்தூள்லாம் போட்டு வெந்துட்டு இருக்கு. அது கூட வந்து பாசிப்பருப்பு கழுவிட்டு அலசி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
சாப்பாடு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
நீங்கள் இப்போ எங்கே நிற்கிறீங்க?
சாம்பாருக்கு காயெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள் இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம்.
தூளெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
முட்டைக்கோசு கூட்டுக்கும் சாம்பாருக்கும் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய், சோம்பு சோம்பு ஜீரகம், பச்சை மிளகா, தேங்காய் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
சாம்பார் ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டாக வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு தம்பி. கிடாரங்காய் ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு என்ன சூடாகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம்.
இந்த அடுப்பில் வடை போட்டு எடுத்துட்டு அப்பளம் பொரிச்சிட்டு இருக்கிறோம். அப்பளம்லாம் சூப்பராக பொரிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. இதேமாதிரி எல்லா பழத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறேன்.
கடுகு நல்லா பொரிச்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு கருவேப்பிலை நல்லா பொரிச்சிட்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிட்டு அது கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ரெண்டையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம் ஊறுகாய்க்கு. மசாலா கூடவே கிடாரங்காய் வந்து வேக வச்சு நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
பார்க்குறதுக்கு
செமையாக இருக்குது தம்பி. நாக்கில் வச்சு ஊறுது ஊறுகாயை பார்த்தவனே.
பார்த்தாலே எச்சி ஊறும்.
அப்பா
பார்த்தாலே நாவில் எச்சூறும் சூப்பரான ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்கவே செமையா இருக்கு.
அரைச்சி வச்ச பொருளை சாம்பாரில் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
மூணு தாளிப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு வந்து சாம்பார் தாளிக்கிறேன்.
நான் வந்து முட்டைகோஸ் தாளிக்கிறேன்.
நான் வந்து உருளைக்கிழங்கு தாளிக்கிறேன்.
இப்போ சேர்ந்தாவில் பார்த்தீங்கன்னா மூணு தாளிப்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. கடுகு நல்லா பொரிச்சு வச்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு சாம்பார் கூட சேர்த்துக்கலாம்.
முட்டைகோஸ் கூட்டு கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பும் முட்டைகோசும் ஒரு முக்கால் வேக்காடு நல்லா வந்துருச்சு. இது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம்.
முட்டைக்கோசு கூட்டு கூட தாளிப்பை சேர்த்துக்கலாம். தாளிப்பு சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
உருளைக்கிழங்கு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம்.
மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுறலாம்.
லட்டு செய்யறதுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ உருட்ட ஆரம்பிச்சிடலாம்.
லட்டு உருட்ட போகிற நீ ஏதாவது ரோலர் ரோலர் வருதா?
இல்லை இல்லை, கைதான்.
நாங்க தான் தான் நாங்க தான்
ஆ, இல்லை உருட்ட போகிற நீ எல்லாம் அதான் கேட்டேன்.
சூப்பரான லட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதே மாதிரி இப்போ எல்லா லட்டும் பிடிச்சிடலாம்.
என்ன கலா பிடிக்கிறேங்கிறியா, அப்புறம் உருட்டுறங்கிறியா, என்னென்னதான் சொல்றியா? கலா ஆறு பேர் சேர்ந்தா லட்டா உருட்டுறியா?
என்னங்க தான்? ஆமாங்க தான், ஆறு லட்டு அவ்வளோ பெருசு இல்லை, ஆறு பேர் சேர்ந்து ஆறு லட்டு பிடிக்கிறோம்.
எவ்வளோ பெரிய லட்டா? ஆ, அதான் நான் லட்டை உருட்ட போகிறேன்னொடனே எல்லாரும் ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்தா ஆறு பேர் சேர்ந்து உருட்டுறீங்களான்னு பார்த்தேன். அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம்.
எல்லா லட்டும் உருட்டியாச்சு.
மல்லிகைப்பூ போல் சூடான வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது.
சிங்கப்பூர் வரைக்கும் மணக்கும் சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்கறதுக்கு நான் பார்க்குறப்பயே நாக்கில் எச்சி ஊறுது.
பட்டைய கலப்பு தானஞ்சி.
கெட்ட கொழுப்பை கரைக்கும் சூப்பரான முட்டைகோஸ் பாசிப்பருப்பு கூட்டு ரெடியா இருக்கு. சுவைமிக்க காரஞ்சாரமான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடியா இருக்கு.
கரகரம் ஒரு மணி அப்பளமும் ரெடியா இருக்கு.
குண்டு குண்டு மெதுவடை ரெடியா இருக்கு.
சூப்பரான பால் பாயசம் ரெடியா இருக்கு.
குண்டு குண்டு திருப்பதி லட்டும் ரெடியாக இருக்குது. அனைவருக்கும் பிடித்த நாவில் நீர் சொட்டும் கிடாரங்கா ஊறுகாய் ரெடியாக இருக்குது. இந்த புரட்டாசி வெயிலுக்கு ஏற்ற குளு குளுன்னு மோரும் ரெடியாக இருக்குது.
அது கூட தண்ணி பாட்டிலு, பாயசம் கப்பு, கேசரி பிளேட்டு, பாக்கு தட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடியாயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லாம் ஏற்றியாச்சு, கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
எங்க சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த கோவிந்தசாமி நாகம்பாள் அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்குன்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
வயலில் நாங்கள் எல்லாரும் நடவு நட்டுக்கிட்டு இருக்கிறோம். வந்து வயலில் வந்து கூப்பிட்டு வந்து எங்களுக்கு சாப்பாடு மதியம் சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம் அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்.
அடுத்தபடி எனக்கு கொடுத்து விடுங்கம்மா. கோவிந்தசாமி நாகம்மா குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு போட்டவங்களுக்கு மிக்க நன்றி.
பாட்டி எல்லாம் இருக்குல்ல?
பாருங்க நல்லா
எல்லாம் வச்சுருக்காங்கல்ல?
எல்லாம் இருக்குதுன்னு.
ரைட்டு, கிளம்பலாம்.
கோவிந்தசாமி நாகம்மா அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
அவங்க குடும்பம் சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். நல்லா இருப்பீங்க.
சிங்கப்பூர்ல இருக்கிற கோவிந்தராசு நாகம்மாள் குடும்பத்துக்கு அன்னதானம் கொடுத்தவங்களுக்கு நன்றி. ஏ வாத்தா
கண்ணு தெரியாதா?
போங்க, பார்த்து போங்க. கையை பிடிச்சிங்க.
வேகமா வேகமாக கொடுத்துருங்க.
கோவிந்தசாமி நாகம்மா குடும்பம் நல்லா இருக்கும். கோவிந்தசாமி நாகம்பா அவங்க பேர பிள்ளையோ புள்ள விட்டாலும் நல்லா இருக்கணும். நாகம்பாள் கோவிந்தசாமி அவங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
கீழே ஊத்துது பாருங்க, மேலே ஊத்துது பாருங்க.
GIVINDASAMYNAGAMMAL குடும்பத்துக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். சோ சாப்பாடு போட்டவங்க.
அன்னதானம் செய்த கோவிந்தசாமி, நாகம்மாள், அவங்க பேரப்புள்ள பையன் அனைவரும் நல்லா இருக்கணும். உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் நலமோடு வாழணும்.
என்ன லேட்டு? என்னாச்சு? சீக்கிரம் சீக்கிரம் பாருங்க.
நல்லா இருப்பீங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு சிறப்பாக வந்து ஒரு எண்பது தொண்ணூறு பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த கோவிந்தசாமி நாகம்பாள் அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக அன்னதானம் பண்ணி இருக்கிறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த கோவிந்தசாமி நாகம்பாள் அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கடவுளை வேண்டிக்கிறோம். மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனுக்கு கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த சொன்னது மாதிரி செய்யுங்க.